அழைக்க சொல்லுங்க, அல்லாஹ்வை அழைக்க பழக்குங்க. அதான் நாங்க இஃப்தார் நேரம் உட்கார வைக்கணும். வாப்பா உம்மா, எனக்கு துவா தெரியா? பிரச்சனை இல்லை. உனக்கு துவா தெரியாதா? யா ஹய்யு யா கய்யூம், யா ஹய்யு யா கை, 1000 தரம் போதும். 1000 தரம் ஒரு ஆளை கூப்பிடும் பொழுது அவர் உங்களை கணக்கெடுப்பாரா, கணக்கெடுக்காம போவாரா? சொல்லுங்க பாபு. உங்களை ஒரு ஆள் உங்களோட பெயரை சொல்லி பஷீர் பஷீர் என்று 10 தரம் கூப்பிட்டாலே உங்களுக்கு இறக்கம் வந்துடும். 10 தரம் அழுகிறாரு, பஷீர் பஷீர் பஷீர், நௌஷாத் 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 என்று 10 தரம் அழுகிறார். உங்களோட குடுக்கே மனம் இல்லை உங்களுக்கு. பர்ஸ் எடுத்து மெதுவா $10 கொடுத்துட்டு போய் தருவீங்க. 10 தரம் அழுதா அல்லாஹ் கொடுங்கோல நினைச்சீங்களா? அல்லாஹ் கடினமானவன் நினைச்சீங்களா? நீங்க ஒரு தரம் ரெண்டு தரம் அழைக்கும் பொழுதே அல்லாஹ் சொல்லிடும், அடியானே நீ கேள் நான் தார். அப்படி இரக்கமுடையவன் அவன், அப்படி ரஹ்மான் அவன், அப்படி அர்ஹமுர் ராஹிமீன் அவன், அப்படி ஹைருர் ராஹிமீன் அவன். நிராசை அடைய தேவையில்லை சகோதரர்களே. இன்னும் 15 நாள் இருக்குது ரமலான் சீசன் முடிஞ்சிரும். அது புறம் துவா கேட்கலாம், அதுக்கு புறம் தொழலாம், அதுக்கு புறம் எல்லாம் செய்யலாம். ஆனா இந்த சீசன்ல செய்யறத போல இருக்காது. அதனால விடுமுறையை கொடுங்க, எல்லாத்துக்கும் லீவை போடுங்க. அல்ஹம்துலில்லாஹ். சரி, வேலை தான் செய்றீங்க, இதை ரெண்டு நேரத்தை ஒதுக்குங்க அல்லாஹ்க்கு. இஃப்தார் சஹர், இதுல வேறொரு வேலை வச்சு கொள்ளாதீங்க. உங்களுக்கு $1,00,000 தாரண்டாலும் அதை விட்டுருங்க, வானா. அந்த $1,00,000 விட எனக்கு பெருமதி இந்த ரெண்டு நேரம் அல்லாஹ்வை நான் நெருங்கும். இந்த ரெண்டு நேரம் உங்களோட எல்லாத்தையும் கேட்டு முடிங்க. இன்ஷா அல்லாஹ் எதிர்பாருங்க, நீங்க எல்லாருமே நல்லா இருப்பீங்க ரமலானுக்கு பிறகு. எந்த நாட்டுக்கு துவா கேட்க போறீங்க அந்த நாடு நல்லா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அநியாயக்கார கூட்டமே அழிஞ்சிரும் இன்ஷா அல்லாஹ். நல்ல ஒரு வாழ்க்கை வரும், அல்லாஹ் தருவான். கல்புல சந்தோஷத்தை தருவான் அல்லாஹ் ரமலான் முடியும் பொழுது. எப்ப இறங்கணும் இதுல? அல்லாஹ் சொல்லிட்டானே, கேள் எனக்கிட்ட. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர்ல முழு இரவும் சுபஹு வரைக்கும் யா ஹய்யு யா கய்யூம் என்றா. இன்றைக்கு நாங்க கேட்டிருப்போம் அப்படி துவா.
அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க, 17ஆம் நாள், 17 எப்போ வருது? ஞாயிற்றுக்கிழமை வருது. 17ஆம் நாள் பத்ர் நடக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிலேயும் கையை தூக்கிட்டு துவா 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 துவா. எப்ப சிறுபான்மையாக மாறுறோமோ எங்களுக்கு ஒன்றும் செய்யல. இன்றைக்கு உலகத்துல நாங்க சிறுபான்மையாக்கப்பட்டுட்டோமே, அநியாயக்காரெல்லாம் மேல வந்துட்டார். பாகிஸ்தானை பாருங்க, நல்ல ஆட்சி செஞ்சார். மதீனாவை போல பாகிஸ்தானை கொண்டாடணும் என்றார். எல்லா கள்ள கூட்டமும் சேர்ந்து அவனை உளுத்தாட்டிட்டார். எங்க நாட்டை பாருங்க, எவ்வளவு கஷ்டப்படுது மக்கள். எங்களுக்கு அழுக வரும் பார்த்தா. எவ்வளவு நல்லா இருந்த நாடு. அநியாயம் இருக்கும் பொழுது முன்னேறாது. நபி அவங்க அந்த 313 பேரை வச்சு என்ன யோசிச்சாங்க? ஒன்றும் செய்ய இயலாது. இப்ப ஒன்றும் உரிமையை கேளுங்க, யாரும் தடுக்கல. உரிமையை கேட்பதோடு சேர்த்து கையை தூக்குங்க அல்லாஹ் இடத்துல. 313 பேரை அல்லாஹ் வெல்ல வைத்ததை போன்று எங்கெல்லாம் உலகத்தில் அல்லாஹுடைய இறை நேசர்கள் முஸ்லீம்கள் சிறுபான்மையாக இருக்கிறார்களோ அல்லாஹ் வெல்ல வைப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சூரா பகராவிலே சொல்கிறான், கம்மின் ஃபியத்தின் கலீலத்தின் غلبت فئة كثيرة بإذن الله. எத்தனையோ சின்ன சின்ன கூட்டங்கள் பெரிய பெரிய கூட்டங்களை வெற்றி அடைந்தார்கள் அல்லாஹுடைய உதவியால். அல்லாஹ்வுடைய உதவி இறங்கணும் இன்ஷா அல்லாஹ். நஸ்ரும் மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீப். அல்லாஹ் சொல்ற, என்ற உதவி இருக்குது உங்களுக்கு, வரும் இன்ஷா அல்லாஹ், வரும் இன்ஷா அல்லாஹ். எந்த உதவி இறங்காட்டியும் எதிர்காலம் மஹ்தியுடைய காலம், ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலம். இந்த உலகத்துல கடைசியில வெல்ல போறது நாங்க தான், நாங்க தான் வெல்ல போறோம். எங்களை யாரும் தோக்கடிக்க முடியாது. அல் இஸ்லாமு யஅலு வலா யுஅலா அலை. இஸ்லாம் தான் உலகத்தில் உயருமே தவிர உலகத்தில் எந்த மதமும் உயராது. கண்ணியமிக்க சகோதரர்களே, அந்த உதவி இறக்கிறவங்களாக நாங்க மாறோம். சஹாபாக்களுடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்கின்றேன். ஒரு மனிதர், ஒரு சஹாபி தனியாவிட்டார். இவரை கொலை செய்யறதுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க.
இவர் இரண்டு ரக்கா தொழ அனுமதி கேட்டார். என்ன கொல்ல போறீங்க தானே, தாங்க, சரி தொழு. இவர் தொழுதுட்டு அல்லாஹ்வை அழைச்சார். அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹ்ட அஸ்மாவுல் ஹுஸ்னா இருக்கு, அதுக்கு தான் நான் புத்தகம் மட்டும் எழுதியிருக்கேன், மட்டும் வாசிச்சு பாருங்க. ஆரம்பத்துக்கு கடைசி வரை வாசி, அதில் உள்ள துவாக்களையாவது கேளு. இவர் அல்லாஹ் இடத்துல தொழுதுட்டு துவா கேட்டார். என்ன தெரியுமா? யா வதூத் யா தல் அர்ஷில் மஜீத் யா ஃபஆலல் லிமா யுரீத் அஸ்அலுக பிஇஸ்ஸதிக அல்லதி லா துராம் وبملكك الذي لا يضام وبنور وجهك الذي ملأ أركان عرشك يا مغيث أغثني يا مغيث أغثني يا مغيث أغثني. அவர் கேட்டார் என்ன? யா வதூத், இரக்கமுள்ளவனே. வதூத் யார பேரு? அல்லாஹ்ட பேர். யாதல் அர்ஷில் மஜீத், கண்ணியமான அர்ஷுடைய சொந்தக்காரனே. யா ஃபஆலல் லிமா யுரீத், நாடியதை செய்யக்கூடிய என்ற அல்லாஹ்வே. அஸ்அலுக பிஇஸ்ஸதிக அல்லதி லா துராம், உன்ட கண்ணியத்தை வச்சு கேட்கிறேன் நான். வபிமுல்கிக அல்லதி லா யுதாம், அழியாத உண்ட ஆட்சியை வச்சு கேட்கிறேன் யா அல்லாஹ். யா முகீது அகித்னி, பாதுகாக்கக்கூடியவன் என்ன பாதுகாரு. யா முகீது அகித்னி, அது 3 தரம் சொன்னார். சொல்லிட்டு சலாம் கொடுத்த மட்டும்தான். பின்னுக்கு பார்க்கிறாரு, நெருப்பொண்டு பத்துது அவனுக்கு பக்கத்துல, அவன் நெருப்புல எரிஞ்சு கொண்டிருக்கிறான். இவ்வளவுதான் ஓதினது. ஒரு குதிரையில் ஒரு மனிதர் இருக்கிறார். கேட்டார், இவர் கேட்டார், நீங்க யாரு? அவர் சொன்னார், நான் தான் 3வது வானத்தில் உள்ள மலக்கு. நீ இந்த துவாவை கேட்டதோட நான் அல்லாஹ்விடத்துல அனுமதி கேட்டேன், யா அல்லாஹ் இந்த அடியானுக்கு நான் உதவி செய்யணும், என்னை அனுப்பு அனுப்பு. உடனே நான் வேகத்துல வந்தேன், உன்னை பாதுகாக்க என்ன பத்திட்டிருக்கிறான் பார். இது சந்தேகமா சகோதரர்களே? ரமதானுடைய கடைசி 10ல லைலத்துல் கத்ர் வர இருக்குது இன்ஷா அல்லாஹ். லைலத்துல் கத்ருடைய விசேட அம்சங்கள்ல ஒன்று என்ன தெரியுமா? பத்ர் யுத்தத்தில் இறங்கினாரே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், இன்ஷா அல்லாஹ் கடைசி 10ல உலகத்துக்கு இறங்க போறார். இறங்குவாரா இல்லையா? நம்பி இருக்கிறோமா இல்லையா?
கடைசி 10ல் இறங்க போறார். எவ்வளவு சந்தோஷம் எங்களுக்கு. அவர் மட்டும் இறங்குவார். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹ் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா. மலக்கு இறங்க போறாங்க இன்ஷா அல்லாஹ். முஸ்லீம்கள் வெற்றி அடைய போறாங்க இன்ஷா அல்லாஹ். மலக்குகள் இறங்கினா பரவாயில்லை, பத்ர்ல இறங்கினாரே, போன வருடம் இறங்கின ஜிப்ரீல் இப்ப இறங்க போறார். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா. ரூஹண்டா யாரு? ரூஹண்டா யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்க போறார் இன்ஷா அல்லாஹ். வீணடிச்சிடாதீங்க சகோதரர்களே. தொழில் ஒரு பக்கம் வைங்க, ஜொப் ஒரு பக்கம் வைங்க. கடைசி 10 நாள் பள்ளிக்காகுங்க, இஅ்திகாஃபுக்கு போங்க. பெண்கள் வீட்டில் உள்ள முசல்லாக்கு போங்க. அவங்க இஃப்தாரு கூப்பிட்டாங்க, இவங்க இஃப்தாரு கூப்பிட்டாங்க, டைமை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. சொல்லுங்க, பெருநாளைக்கு போறோம், உங்களோட வீட்டில் இருக்கிறேன் சாப்பாட்டுக்கு வந்து. ஒரு இஃப்தாரும் வானா கடைசி 10ல. கடைசி 10 குர்ஆனும் நீங்களுமே. ஜிப்ரீல் வரப்போறார், யார் வரவேற்கிறது? நிச்சயம் அல்லாஹ்வோட உதவி இறங்குமா இல்லையா? பத்ர்ல ஜிப்ரீல் 600 இறக்கையோட இறங்கி இருந்தார். நிச்சயம் இறங்கும் சகோதரர்களே. பிள்ளைகளை பழக்குங்க, குடும்பத்தை உட்கார வை. இந்த கடைசி 10 ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய 20 லட்சமோ 30 லட்சம் முஸ்லீம்களும் பள்ளியில போய் இஅ்திகாஃப் இருங்க. பெருநாள் அன்றைக்கு பாப்பீங்க, அல்லாஹ்வோட உதவி உங்களுக்கு இறங்கும் இன்ஷா அல்லாஹ். நிச்சயம் இறங்கும் உதவி, உறுதியா சொல்றோம். ஏன் இந்த காலத்தில் தீர்வை தர வேண்டியது உலமாக்கள் தான். வேற யாரும் தீர்வு தர இயலாது உங்களோட பிரச்சனைக்கு. 20 லட்சமா 30 லட்சமா போங்க, பள்ளியில இருங்க, இஅ்திகாஃப்ல இருங்க, துவால இறங்குங்க. கடைசி 10ம் மிக முக்கியம். நோன்பு 21ஓட போங்க. ஜிப்ரீல் வாரார், மலக்குகள் வருது, நாங்க தான் வெல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். அநியாயம் கீழே போகும், அநியாயம் தவிடுபடியாகும் இன்ஷா அல்லாஹ். மலக்கல்ல ஜிப்ரீலும் இறக்க வைக்கலும் எங்களால, முஸ்லீம்களால சகோதரர்களே. எனவே அந்த ஒரு பலமான ஆயுதத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். பாவிக்க தெரியாட்டி என்ன செய்ய? பாவிக்க தெரியாட்டி என்ன செய்ய? வாப்பா முழுதும் சொல்லி தந்தார், காசும் கொடுத்துட்டு போனார். மகன் என்ன மௌத்துக்கு பிறகு நல்லா வாழ்றது நான் வச்சுக்கமான ஒரு கோடி டாலரை வச்சுக்க, அதை கொண்டு போய் கடையில கொடுத்து சாமான் வாங்க தெரியாட்டி வாப்பா என்ன செய்ய?
வாப்பா என்ன செய்ய? இவ்வளோ பெரிய ஆயுதத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான் சகோதரர்களே. பத்ர் வெற்றி, மக்காவுடைய வெற்றி வெற்றி. அதே போல இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் முஸ்லீம்களுக்கு வெற்றியை தரப்போறான். அதுக்கு தான் நோம்புல பிரச்சனையை கொண்டு வந்திருக்கான் அல்லாஹ். இல்லாட்டி நோம்புக்கு முந்தைய பிரச்சனை வந்திருக்கலாம், ஒவ்வொரு பிரச்சனை. ஏன் நோம்புல வரணும்? முஸ்லீம்கள் நெருங்குவாங்க அல்லாஹ். நோம்பு பிடிச்சி இஅ்திகாஃப் இருந்து குர்ஆன் ஓதி மன்றாடி அழுவாங்க, அல்லாஹ்வோட உதவி இறங்கும் இன்ஷா அல்லாஹ். எனவே சகோதரர்களே, இந்த 15 நாளை வீணடிச்சிடாம, சரி 5 நாள் இருக்குது, ஷாப்பிங் பண்ணுங்க, எல்லாம் செஞ்சு நிறைச்சிருங்க, பெருநாள் உடுப்பெல்லாம் வாங்கி வச்சுட்டு நோன்பு 21ஓட முழுதுக்கும் விடுமுறையை கொடுங்க, லீவை கொடுங்க இன்ஷா அல்லாஹ். அப்படியே மெதுவா பள்ளிக்காகுங்க, வீடுகளுக்காகுங்க, குர்ஆன் எடுங்க, அழுங்க, கண்ணீர் வடிங்க. இன்ஷா அல்லாஹ் பெருநாள் நம் எல்லோருக்கும் சந்தோஷமான நாளாக மாறும். அல்லாஹுடைய விரோதிகள், அல்லாஹுடைய அநியாயக்காரர்கள் அழிந்த சந்தோஷமான செய்தியோடு நாம் பெருநாள் கொண்டாடுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானை சிறப்பான ரமதானாக ஆக்கி அருள்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, நம்முடைய தாயந்தையுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, உயர்ந்த லைலத்துல் கத்ரை நசீபாக்குவாயாக, லைலத்துல் கத்ரை அடைந்தவர்கள் கூட்டத்தில் ஆக்குவாயாக. இந்த ரமலான்களில் பாவம் செய்யாமல் பாதுகாப்பாயாக. உன்னிடம் இஸ்திக்ஃபார் செய்கிறோம். உன்னிடம் தௌபா செய்கிறோம் ரஹ்மானே. நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். யா ஹய்யு யா கய்யூம், யா ஹய்யு யா கய்யூம், யா ஹய்யு யா கய்யூம், நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். உன்னிடம் இஸ்திக்ஃபார் செய்கிறோம் ரஹ்மானே, உன்னை அழைக்கிறோம் ரஹ்மானே. லா மல்ஜா வலா மன்ஜா இல்லா இலைக். உன்னை தவிர ஒதுங்கும் தலம் வேறிடம் கிடையாது ரஹ்மானே. எங்களுக்கு நீதான் இருக்கிறாய் ரஹ்மானே. வைதா சாலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப். எங்களுக்கு நெருக்கமாக நீதான் இருக்கிறாய் ரஹ்மானே. எங்கள் நாட்டுடைய பிரச்சனையை சீராக்க ரஹ்மானே. முஸ்லீம்கள் மீது இறக்கப்படு ரஹ்மானே. அடியார்கள் மீது இறக்கப்படு ரஹ்மானே. கஷ்டப்படுகிறார்கள் ரஹ்மானே. அநியாயத்தையும் அநியாயக்காரர்களுக்கும் நேர்வழியை கொடு ரஹ்மானே. இல்லை என்றால் நாசமாக்கி விடு ரஹ்மானே, அழித்து விடு ரஹ்மானே.
சந்தோஷமான வாழ்க்கையை தா ரஹ்மானே. முழு உலக முஸ்லிம்களுக்கும் சந்தோஷமான வாழ்க்கையை தா ரஹ்மானே. உண்மையை வெற்றியாக்கி காட்டு ரஹ்மானே. பாத்திலையும் பொய்யும் நாசமடை செய் ரஹ்மானே. லைலத்துல் கத்ரை அடைந்தவர்கள் கூட்டத்தில் ஆக்கியா அல்லாஹ். வரக்கூடிய கடைசி 10 நாட்கள் உனக்காக இஅ்திகாஃப் இருக்க தௌஃபீக் செய்யா அல்லாஹ். உனக்காக உனது பள்ளிவாசல்லே உன்னிடம் மன்றாடக்கூடிய பாக்கியத்தை தா ரஹ்மானே. உன்னிடம்தான் எங்களுடைய நலவு இருக்கிறது யா அல்லாஹ். உன்னை தவிர வேறு வழி எங்களுக்கு கிடையாது யா அல்லாஹ். உன் உதவி இறக்கு ரஹ்மானே. உன்னிடம் பணிந்து வருகிறோம் ரஹ்மானே. சமூகத்துக்காக உம்மத்துக்காக உன்னிடம் கையேந்துகிறோம் ரஹ்மானே. எங்களால் எதுவுமே செய்ய முடியாது யா அல்லாஹ். மாலிகுல் முல்க் நீதான் யா அல்லாஹ். கஹார் நீதான் யா அல்லாஹ். யா வதூத் இரக்கமுள்ளவன் யா அல்லாஹ். உன் இரக்கத்தை எங்கள் மீது காட்டியா அல்லாஹ். உன் ரஹ்மத்தை எங்கள் மீது சொரியா அல்லாஹ். இந்த ரமலானிலே உன்னுடைய உதவியை எதிர்பார்க்கிறோம் யா அல்லாஹ். உன்னுடைய உதவி இறங்கும் என்று எதிர்பார்க்கிறோம் யா அல்லாஹ். அநியாயத்துக்கு யா அல்லாஹ் ஒரு முற்றுப்புள்ளியை வை யா அல்லாஹ். ஃபிரௌனை அழித்தவனே, நும்ரூதை அழித்தவனே, காரூனை அழித்தவனே, எவ்வளோ பெரும் பெரும் கொடுங்கோலர்களை அழித்தவனே, இவர்களையும் அழித்து காட்டியா அல்லாஹ். உனது உதவி இறக்கியா அல்லாஹ். எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரிய தௌஃபிக் செய்யா அல்லாஹ். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.